நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எடுக்கிற ஒரு தப்பான முடிவு உங்களோட 20 வருஷ உழைப்பு கூட வீண் பண்ணிடும். நம்ம நண்பர் ஒருத்தர் 10 வருஷமாக நல்லா கஷ்டப்பட்டு அமெரிக்காலாம் போய் நிறைய சம்பாதிச்சாரு. இப்போ அவர்கிட்ட நிறைய பணம் இருந்தும் 20 வருஷத்துக்கு முன்னாடி விற்ற அவரோட நிலத்தை வந்து திரும்பவும் வாங்க முடியல. இப்போ வந்து அவர் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் தான் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி வித்துட்டு போன அந்த விவசாய நிலத்தை அவர்னால வாங்க முடியல. இப்போ அவர் அந்த விவசாய நிலத்தை விற்கணும்னு எடுத்த முடிவை நினச்சி அவர் வேதனைப்படுறார். அந்த காலகட்டத்தில் விவசாயத்தில் வந்து விவசாயம் பண்ணால் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை, அந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியில சிக்கிட்டு அவர் வந்து தன்னோட நிலத்தை வந்து வித்துட்டார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில மிகப்பெரிய முடிவையெல்லாம் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அது நெகட்டிவ் உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, அதாவது மகிழ்ச்சியில் இருக்கும்போது எடுக்கக்கூடாது. ஒரு கோபம், கவலை, துன்பத்தில் இருக்கும் போதும் எந்த விதமான முக்கியமான முடிவுகளையும் நம்ம கண்டிப்பாக எடுத்துடவே கூடாது. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது நீங்கள் எடுக்கிற